அப்போ நாம் வந்து மற்றவங்களுடைய சேமத்துக்காக என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஆஸ்பத்திரி ஊழியம் நடக்கிறது என்னமோ தெரியல, மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நல்லா என்ன செய்வார்? கிரியை செய்வார். அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு நல்ல ஒரு சரியான ஒரு நிலைமை தான் இது ஆஸ்பத்திரி ஊழியம். அவங்களுக்கு எதெல்லாம் எதெல்லாம் பித்தத்தை தீருன்ற மாதிரி அவங்க யார் வந்து நமக்கு சுகம் தர மாட்டாங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. நம்ம ஆஸ்பத்திரி ஊழியத்துக்கு போனால் நம்ம பைபிளை கையில் வச்சுருக்க பார்த்தோன்னே இங்கே ஜெபம் பண்ணுறவங்களா, எங்களுக்கு வந்து ஜெபம் பண்ணுறீங்களா அப்படி வந்து என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அப்போது நாம் எப்போதும் நமக்கானவைகளையே கேட்காம என்ன செய்யணும்? மற்றவங்களுடைய இதுக்காக, தேசத்துக்காக என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். இன்றைக்கி தேசம் மோசமான நிலைமையில வச்சுருக்கு போயிருக்கு, நமக்கு தெரியும். அப்படிதானே? மத்திய ஒன்றிய அரசு என்னெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு தெரியும். எப்படியா தமிழ்நாட்டில் கால் ஊன்றிடும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்டோட சித்தம் இல்லாமல் எதுவுமே என்ன செய்யாது, நடக்காது. நம்ம விழிப்போடு என்ன செய்யணும்? எப்போதும் ஜெபிக்கிறவர்களாக நம்ம என்ன செய்யணும்? இருக்கணும். இப்போ நல்லா தானே இருக்கோம், இப்படிலாம் நம்ம ஜெபம் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட நிலைமை வந்தாலும் என்ன செய்ய முடியும்? இப்போ மற்ற இடங்கள் நம்ம சைடில் தான் இல்லைன்னு தவிர வடநாடுகளில், வடநாடுன்னா நம்முடைய தமிழ்நாட்டிலே வடக்கு பகுதிகளில் நிறைய இடங்களில் வீட்டில் ஜெபக்கூட்டம்லாம் நடத்த முடியாத அளவுக்கு என்ன செய்யுது, தடைகளை போட்டுக்கிட்டு தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஆகையினால நாட்டின் சேமத்துக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அது மட்டும் பாருங்கள், மழைக்காக மழை வரல, மழை இல்லைன்னா உடனே ஊர் சுற்றி நம்ம பாட்டு படித்து ஜெபம் பண்ணுவோம்லாம். என்ன பாட்டு பாடுவோம்? வாரும் எந்த வறுமை நீக்க வாரும் தேவனே. அந்த பாட்டு அது முடிச்சுட்டு போகிறதுக்குள்ள மழை என்ன செய்திடும்? வந்துடும், கட்டாயமாக வந்துடும். நம்முடைய விசுவாசத்தை கனம் பண்ணுகிற தெய்வம் ஆண்டவர், நம்முடைய விசுவாசத்தை கனம் பண்ணுகிற தேவன். ஆனால் இப்போல்லாம் அந்த கனங்க அந்த விசுவாசங்கிறது இருக்கோ இல்லையோங்கிறது என்ன செய்யாது, தெரியாது. அவர் ஒரு மதத்துக்கு மதத்தில் தெரிஞ்ச அளவில் அதுக்காக என்ன செய்வாங்க, வேண்டுதல் செய்வாங்க. நம்முடைய ஆண்டவரும் நன்மை செய்கிறதுல வல்லவராக என்ன செய்கிறாரு, இருக்கிறார். ஆகையினால நம்ம எப்போதும் என்ன செய்யணும்? தேசத்துக்காக, நமக்காக மட்டும் இல்லை, மற்றவர்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஜெபத்துக்கு நல்ல பதில் தரக்கூடியவராக என்ன செய்கிறாரு, இருக்கிறார். அருமையானவர்களே, அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நம்ம எப்படி இருப்பார்? விசாலத்திலே வைப்பார். எப்படி வைப்பார்? விசாலத்திலே வைப்பார். விசாலம்னா என்னது? ரொம்ப கஷ்ட காலத்துக்குள்ள நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா, அது பிறகு நம்ம அதிலிருந்து நம்ம மீண்டு வந்த பிறகு நமக்கு எப்படி இருக்கும்? அப்பாடா அப்படின்னு இருக்கும், அப்படிதானே? அப்போது நெருக்கத்திலே நான் அவரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்ன செய்தார்? என்னைய இந்த கூக்குரலை கேட்டு என்ன செய்தார்? விசாலமான இடத்துல என்ன செய்தார்? கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்லி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இஸ்ரேல் ஜனங்கள் அந்த யோசேப்பினுடைய வம்சமெல்லாம் இங்கே வந்த பிறகு பார்வோன் ராஜா, அதாவது இந்த இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு புதிதான பார்வோன் ராஜா வந்த சமயத்தில் இஸ்ரேல் ஜனங்களை என்ன செய்தான்? அடிமைப்படுத்த ஆரம்பித்தான். நம்ம எல்லாருக்கும் அந்த கதை தெரியும். அப்படி இருக்கும்பொழுது அவன் அடிமைப்படுத்தப்பட்ட சமயத்தில் என்ன செய்தாங்களாம்? அந்த அவர் சொல்கிறாரு, இந்த ஜனங்களுடைய கூக்குரலை நான் என்ன செய்தேன்? கேட்டேன் சொல்லி மோசேட்ட என்ன செய்கிறாரு? சொல்கிறார். அப்போ நம்முடைய பிரச்சனைகள் வரும்பொழுது நம்ம ஆண்டவரோட திரும்ப திரும்ப கேட்டோம்னா நம்முடைய கூக்குரலை கேட்கக்கூடிய ஆண்டவராக அவர் என்ன செய்கிறாரு? இருக்கிறார். பாருங்க, அது ரொம்ப முக்கியமான என்ன செய்கிறேன் கேளுங்க. அப்போ இந்த எகிப்து தேசத்துலேருந்து கானானுக்கு விடுதலையே ஆண்டவர் என்ன செய்கிறாரு? கொடுக்குறார். உங்கள் வீட்டில் பிரச்சனையா, உங்கள் குடும்பத்தில் பிரச்சனையா, உங்களுடைய தொழிலில் பிரச்சனையா, உங்களுடைய சுற்றத்தார் எந்த இடத்துல பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், ஆண்டவர் உங்களுக்கு அதுலேருந்து ஒரு நல்ல விசாலமான இடம். பிரச்சனைன்னு வரும்போதே அது ஒடுக்கமான நிலைமை அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியும். ஆகையினால நம்ம என்ன செய்கிறோம்? அந்த இடுக்கமான நிலைமையிலேருந்து நம்ம என்ன செய்வார்? விசாலத்தில் என்ன செய்வார்? வைப்பார். இந்த யாத்திராகமம் 2:7 தான் நம்ம இதெல்லாம் பார்க்குறோம். பாருங்கள், 2:7 வாசிங்க. யாத்திராகமம் 2:7. கர்த்தர் என்ன செய்றாரு? என் ஜனத்தின் கூக்குரலை கேட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு? அந்த 2 வசனத்துலையும் இருக்குது. நான் ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். ஆகையினால அவர் வந்து அப்படி நம்முடைய கூக்குரலெல்லாம் ஆண்டவர் கேட்குறவராக என்ன செய்கிறாரு? இப்போ நமக்கு எதிராக யார் பேசினாலும் சரி, யார் நமக்கு செயல்பட்டாலும் சரி, நம்முடைய இதயம் நொறுங்கி நம்ம அழுது ஜெபம் பண்ணோம்னா கட்டாயம் நம்முடைய கூக்குரலை என்ன செய்வார்? கேட்பவராக என்ன செய்கிறாரு? இருக்கிறார். ஆகையினால நம்ம ஜெபங்கிறது ரொம்ப லேசு கிடையாது. ஜெபங்கிறது ரொம்ப லேஸ் கிடையாது. யாராவது உங்களை தேவையில்லாமல் காரணம் இல்லாமல் புண்படுத்திட்டாங்க, செயல்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா, நம்முடைய ஆண்டோட சமூகத்தில் அழுதோன்னு சொன்னாச்சுன்னா, அவர் என்ன செய்வார்? நமக்காக என்ன செய்வார்? யுத்தம் செய்வார்.